வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல காரசாரமான எண்ணெய் கத்திரிக்காய் தான் செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காய் மசாலா நல்ல சூடான சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட ரசம் சாதத்தோட பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் மசாலா எப்படி சமைச்சேங்கிறத இப்போ நான் சொல்ல தான் போகிறேன், வீடியோ எடுக்கலை. நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக கிடச்சா வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி கத்திரிக்காய் தான் வந்து இந்த மசாலாக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கம்மாக்காயின்னு சொல்லுவாங்க. கிராமத்து பக்கம் விளைஞ்ச காய்கறியாக இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அந்த கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கேன். கத்திரிக்காயை காம்பு எடுத்துட்டு நல்லா நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடேறின உடனே கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு ஒரு தக்காளி சரியாக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் அது கூடவே சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை சிம் பண்ணி வச்சு மூடி வச்சிடலாம். தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம போட்டிருக்கிற தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் சில்லு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கலாம். அதை தண்ணி ஊற்றாமல் நல்லா பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முக்கால்வாசி வெந்திருக்கிற கத்திரிக்காய் மசாலா கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோம்பு வெள்ளைப்பூடு மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சு திரும்பவும் மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா லேசாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பில் இருந்து கீழே இறக்கிடலாம். எண்ணெயிலேயே வதங்குறதுனால கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வெந்து சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருக்கிற சோம்பு வெள்ளைப்பூடோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த சமையல் வீடியோ ரெசிபி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.